சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரம் ராசிக்காரர்களுக்கு கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாபங்கள் கூடுதலாக பெறும் வண்ணமும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் எந்த தேதியில் செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டும் என்பதற்கான தேதிகளை ஆகஸ்ட் மாதத்தில் வரும் தேதிகளை கூற உள்ளேன். அதை நீங்கள் வாழ்வில் பயன்படுத்தி லாபங்கள், முதலீடுகள், பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் செயல்களில் ஈடுபட்டு வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஆகஸ்ட் மாதத்தில் வரும் தேதிகளாக ரெண்டு, மூன்று, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு மற்றும் முப்பது. இந்த தேதிகளை திறம்பட உழைத்தும் பயன்படுத்தியும் முதலீடுகள் செய்தும் லாபங்கள் கூடுதலாக லாபங்கள் பெருகும் வண்ணம் இந்த தேதிகளில் நீங்களும் முயன்று நான் கூறிய தேதிகளை உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றமும் நல்ல சுபிட்சமும் காண முடியும் என்று நான் கருதுகிறேன். இதை நல்லபடியாக உபயோகித்து முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.